என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி என் வார்த்தைகளை நீ நிச்சயமாக கேட்டே தீர வேண்டும். ஏன் தெரியுமா? இந்த கருப்பன் இன்று உன்னை காயப்படுத்துவதற்கான ஒரு காரணம் இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற துஷ்ட சக்தி இந்த அப்பன் உன்னோடு பேசுவதை கவனித்துக் கொண்டிருக்கின்றது. ஒருவேளை என்னை தவிர்த்து நீ செல்வாயானால் அந்த துஷ்ட சக்தி உன்னை எளிமையாக ஆட்கொண்டு விடும். கருப்பனையே இவர்கள் உதாசனம் செய்கிறார்கள் என்றால் இனி நம்மை தடுப்பதற்கு யார் என்று இருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த துஷ்ட சக்தி உன் வாழ்க்கையை முழுமையாக நிறைந்து நிற்கும். அதனால் இன்று இந்த கருப்பன் என் வாக்கினை கேட்டு முடித்து விட்டாயானால் அந்த துஷ்ட சக்தியானது திரும்பி பார்க்காமல் உன் இல்லத்தை விட்டு ஓடோடி எடுத்துவிடும். ஒவ்வொரு நாளும் உனக்கு கஷ்டங்கள் அதிகரித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் அப்பன் கருப்பன் நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நன்மைகளை தந்து கொண்டிருக்கின்றது. ஏதாவது ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக உனக்கு உனக்கானதாக உருவாக்கி கொண்டிருக்கின்றது. கருப்பன் வருகின்ற பொழுதில் எல்லாம் உன்னால் ஒரு மாற்றத்தை நிச்சயமாக உணர முடிகின்றது. இந்த அப்பன் நான் இருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொன்றும் நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் உனக்கு தருகின்றது, நல்ல மாற்றத்தை தர வேண்டும் என்று செய்கின்றது. என்ன நடக்கின்றது, எது நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை யோசிக்கின்ற இந்த நேரத்தில் என் தங்க பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கு பல துன்பங்களும் பல தருணங்களுக்குள்ளும் சந்தோஷங்களும் சேர்ந்தே வந்துவிட்டது என்பதுதான் உண்மை. எல்லாவற்றையும் கடந்துவிட்டு கருப்பன் உன்னை தேடி வந்ததற்கும் ஒரு காரணம் உண்டு. அத்தனையும் எளிதாக இந்த வாழ்க்கையில் எதுவும் உனக்கு நடந்து விடவில்லை. என் அன்பு குழந்தையே, சர்வ சாதாரணமாக எதுவும் உன் கைகளுக்குள் வந்து தங்கிவிடவும் இல்லை. யார் என்ன நினைத்தாலும் நீ ஒருபோதும் இந்த வாழ்க்கையின் துன்பங்களை எல்லாம் என் பிள்ளை விட்டுவிடவும் இல்லை. எதை நினைத்து தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதையும், என் குழந்தை எந்த விஷயத்தை பெற வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ அதை நிச்சயமாக பெற்றுவிட வேண்டிய தருணம் இந்த துஷ்ட சக்திகள் உன்னை ஆட்டி படைப்பதனால் கிடைக்கின்ற நல்ல விஷயங்கள் அத்தனையும் உனக்கு கிடைக்காமல் போயிருக்கின்றது என்பதுதான் உண்மை. உன் கருப்பன் இன்று ஒரு முடிவோடுதான் உன் முன்னால் நிற்கின்றேன். என்னை தாண்டி ஒரு துன்பம் உனக்கு வருகிறது என்றால் அந்த துன்பம் உன்னை வந்து சேர்வதற்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? நீயாக மட்டும் இருக்க முடியும்.
தெய்வமே துணை நின்றாலும் ஒரு பிரச்சனை ஒருவரை தாக்குகிறது என்றால் அதை அவர்களின் அனுமதியோடு மட்டுமே நடக்கும் என்பதை மறந்து விடாதே. வேறு எந்த வகையிலும் கஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. இந்த நேரம், இந்த நொடி பொழுது நான் உன் முன்னால் வந்து இருந்து உன் வெற்றியை உறுதி செய்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் நொடி பொழுது ஒவ்வொரு நாளும் உனக்காக நான் கொடுக்கின்ற வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டிய நேரமாகும். நொடி பொழுது கஷ்டமும் கவலையும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. அதே போலதான் சந்தோஷங்களும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. நான் எப்போதும் கஷ்டப்படுகிறேன் என்று சொல்லும் போது அடுத்தவனும் அதைத்தான் சொல்லுவான் என்பதை முதலில் புரிந்து கொள். உன்னிடத்தில் என்ன இருக்கின்றது, என்ன இல்லை என்பதையும் மற்றவரிடத்தில் இருக்கிறது இல்லை என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். பதில் இருக்கத்தான் செய்கின்றது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பதில், ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள். பணம் இருக்கவனுக்கு நிம்மதி இல்லை என்கின்ற பண கஷ்டம், இல்லாதவனுக்கு இல்லை என்கின்ற வேதனை. ஆனாலும் எல்லோருமே நினைத்து விட்டால் ஒரு சந்தோஷத்தை அந்த நொடி பொழுதில் அடைய முடியும் அல்லவா? ஆனால் அதை அவர்கள் நினைத்து பார்ப்பது கிடையாது. எப்போதும் உனக்கான மகிழ்ச்சி உன்னை வந்து சேர வேண்டும் என்று எப்போது நினைக்கின்றாயோ அப்போது உன்னை ஆட்டி படைக்கின்ற இந்த துஷ்ட சக்திகள் அனைத்துமே உன்னுடைய வாழ்க்கையில் விட்டு வெளியேறி விட வேண்டும். இந்த வாழ்க்கையை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி விட வேண்டும். துஷ்ட சக்திகள் உன்னை நெருங்குவதும் உன்னை விட்டு விலகுவதும் உன் கையில் தான் இருக்கின்றது. உன் மனதிற்குள் எதிர்மறையான சிந்தனைகளும் எப்போதும் கெடுதலான விஷயங்களும் நமக்கு நடந்து விடுமா என்கின்ற பயமும் இருக்கும்போது அந்த துஷ்ட சக்திகள் உன்னை ஆட்சி செய்யும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இந்த கருப்பன் இப்போது நினைத்து விட்டால் உனக்கு இதிலிருந்து ஒற்றை நொடியில் தீர்வினை கொடுக்க முடியும். ஆனால் அதை ஒருபோதும் நான் செய்துவிட மாட்டேன். நீயாக ஒரு ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக தெரிந்து கற்றுக்கொள்ள வேண்டும். நீயாக தான் அதிலிருந்து வெளிவர வேண்டும். அப்போதுதான் இந்த வாழ்க்கை வாழ்வதற்கான பலன்கள் மொத்தம் உனக்கு கிடைக்கும். இந்த வாழ்க்கையை நிச்சயமாக எதற்காக நாம் வாழ்கிறோம் என்கின்ற எண்ணம் உனக்குள் அப்போதுதான் நிறைவாக நிறைந்திருக்கும்.
எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் உன்னை சுற்றி வரும் போதெல்லாம் அதிலிருந்து என் பிள்ளை நீ நமக்கு கிடைப்பது என்னவென்று என் பிள்ளை சற்று அதிகமாக ஆழமாக யோசித்துப்பார். எதிர்பார்க்காமல் ஒரு விஷயம் உனக்கு நடக்கிறது என்றால் தெய்வம் எத்தனையோ உன்னிடத்தில் சொல்ல முயற்சிக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நேரடியாக உன் முன்னால் வந்து அதை செய், இதை செய் என்று என் பிள்ளை நீ சொல்லிவிட மாட்டார்கள். ஒரு சில விஷயங்களை உனக்கு உணர்த்த வேண்டிய கட்டாயம் வரும்போது ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் முன்னால் வந்து நின்று உணர்த்துவார்கள். என் பிள்ளையே, எப்போதும் இந்த வாழ்க்கையில் சில விஷயங்கள் நீ சரிபார்த்தே ஆக வேண்டும். இன்னும் சற்று நேரத்தில் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் கரைந்து போகும் என்று சொல்லும்போது அது நட உனக்கு நடக்க வேண்டும் என்றால் நீ எந்த நிலையில் நீ இப்போது இருக்கின்றாய், எந்த முயற்சி உனக்கு பலன்களை கொடுக்க போகின்றது என்பதையும் சரியாக புரிந்து நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, எப்போதுமே உனக்கு யார் எந்த ஒரு விஷயத்தை கொடுத்தாலும் அவர்களுக்கு நீ நன்றி சொல்லி நீ பழக வேண்டும். அவர்களுக்கு இந்த வாழ்க்கை எப்போதும் நீ நன்றி கடன் பட்டவராக இருக்க வேண்டும். தேடி வந்து உனக்கு உதவிகளை செய்தவர்களை ஒருபோதும் நீ எப்போதும் மறக்க கூடாது. உன்னை தேடி வந்து உனக்கு நன்மைகளை கொடுத்தவர்களை எக்காரணத்தை கொண்டும் நீ விட்டுவிடக் கூடாது. கருப்பன் சொன்னது போல துஷ்ட சக்தி அங்கே நின்று இருந்து வேடிக்கை பார்க்கின்ற நிலைக்கு நீ வைத்திருக்கிறாய் என்றால் என் பிள்ளையே, இப்போது உன் மனதில் இருந்த எதிர்மறையான விஷயங்கள் தான் அத்தனைக்கும் காரணம். எவ்வளவுதான் தெய்வம் உனக்கு நன்மைகளை செய்து கொடுத்தாலும், எவ்வளவுதான் தெய்வம் உனக்கு உற்சாகத்தை அள்ளி கொடுத்தாலும், உனக்குள் நம்பிக்கை உணர்வை கொடுத்தாலுமே என் பிள்ளை நீ எப்போதும் இதையெல்லாம் தாண்டி உனக்குள் சில விஷயங்களை நீ பெற்றுவிட வேண்டும் என்று நினைக்கின்றாய். தனியாக சில முடிவுகளை எடுக்கின்றாய். தேவையில்லாதவரிடம் அதற்கான அறிவுரைகளையும் கேட்டு நிற்கின்றாய். கடைசியில் உனக்கு என்ன நடக்கிறது என்று பார்த்தாயா? கடைசியில் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் நினைத்தது எதுவும் நடக்காமல், நாம் ஆசைப்பட்டது எதுவும் கிடைக்காமல், பழகின மனிதர்களின் நட்பினால் கிடைத்த கெட்ட விஷயங்களினால்தான் ஏராளமாக இருக்கின்றது. உன்னை தேடி வந்து இந்த கருப்பன் முன்னால் ஒரு விஷயத்தை உன்னிடம் சொல்கிறேன் என்றால் அதற்கு முன்னால் இருக்கின்ற விஷயத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நேரம் வரும்போதெல்லாம் அந்த நாட்களில் என் குழந்தை நீ உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை செய்யும் போது அது மிகப்பெரிய பலனை உனக்கு கொடுக்கும் கொடுக்கும் என்பதையும் உன்னை ஆட்டி படைக்கின்ற தீய சக்திகளை உன்னை விட்டு விலகி வைக்கும். என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்று சொல்லி நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாமே அதையுமே உன்னை தேடி நிரந்தரமாக நீங்கும். உன்னோடு நான் இருக்கும்போது உனக்கு எந்த வகையிலும் துன்பங்களை கொடுத்துவிட முடியாதபடிக்கு நான் உன்னோடு நிலையாக நிற்பேன் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் நிச்சயமாக வாய்க்கும் போதுதான் உன்னை காயப்படுத்த நினைப்பவர்கள் உன்னோடு இருக்கின்றார்கள் என்பதையும் மறந்து விடாதே. நான் உனக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? என் பிள்ளையே, நல்ல நட்போடு உன்னிடத்தில் ஒருவர் பழகி கொண்டிருக்கிறார். அவர் பெரிய வீடு கட்டி நல்ல வசதி வாய்ப்புகளோடு இருக்கின்றார். ஒரு நாளும் நீ அவர்களை பார்த்து பொறாமைப்பட்டது கிடையாது. இவர்களைப் போல வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டதும் கிடையாது. நம்மிடம் என்ன இருக்கின்றதோ, நம் வாழ்க்கையில் நமக்கு என்ன வசதி இருக்கின்றதோ அதை வைத்துதான் நான் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும்தான் எப்போதும் உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த உணர்வுகளோடு நீ எப்போதுமே மகிழ்ச்சியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். சிறிது சிறிதாக என் பிள்ளை நீ சேகரித்து ஒரு இடத்தை வாங்குகின்றாய். அந்த இடத்தில் ஒரு வீடு கட்ட நீ ஆசைப்படுகின்றாய். அந்த இடத்திற்கு இந்த வசதி வாய்ப்புகளோடு இருக்கின்ற உன்னுடைய நட்பை அழைத்து செல்கின்றாய். அதை பார்க்கும்போது அந்த நட்பு என்ன சொல்லும் தெரியுமா? அந்த இடத்தில் இருக்கின்ற குறைகளை பற்றி மட்டுமே உன்னிடத்தில் சொல்லும். உன் மனது காயம்படும்படி பல விஷயங்களை உன்னிடத்தில் சொல்வார்கள். அதாவது வேண்டுமென்றே உனக்கு ஏதாவது ஒரு விஷயங்களை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். வேண்டுமென்றே உனக்குள் இருந்து ஏதேனும் ஒரு துன்பங்களை நடத்தி கொண்டே உன் மனதிற்குள் கொண்டு சேர்க்கும்படி சொல்லிக் கொண்டிருப்பார்கள். உன்னுடைய மனதிற்குள் சற்றென்று என்ன தோற்றும் தெரியுமா? ஐயோ, இத்தனை கஷ்டப்பட்டு வாங்கிய இடம் அல்லவா, இதிலும் இத்தனை குறைகளை சொல்கிறார்களே என்று தோன்றும். அப்போது அவர்களின் மீது உனக்கு சந்தேகம் வராது. என் பிள்ளையே, சற்று ஆற அமர நீ உட்கார்ந்து யோசித்து பார். இன்னும் இது போன்று எத்தனை எத்தனை விஷயங்கள் உன் மனதிற்குள் இவர்களை பற்றி வைத்திருக்கிறார்கள்.
எத்தனை விஷயங்கள் இருக்கின்ற நன்மைகளை எல்லாம் விடுத்து உனக்குள் நன்மை தீமைகளை புகுத்தி எப்போதும் அப்போதுதான் உனக்கு புரிய வரும். நிச்சயமாக என் பிள்ளை இந்த தீமைகள் ஒவ்வொன்றும் இத்தனை நாளும் உன் மனதிற்குள் எந்த அளவில் பாதித்திருக்கிறது என்பதையும் நீ தெரிந்து கொள்ளும் போதுதான் நிச்சயமாக மிக பெரிய வேதனையை நீ அடைவாய். எத்தனை பெரிய துரோகத்திடம் நான் நட்பை வைத்திருக்கின்றோம், வளர்த்திருக்கிறோம் என்று கெடுதலும் செய்யாத போதே இவர்கள் தாம் வாழ்க்கையில் வந்துவிடக் கூடாது என்று நினைக்கின்றார்களே என்று நினைத்து நினைத்து என் பிள்ளை நிச்சயமாக வேதனை அடைவாய். உன்னால் இந்த வாழ்க்கையை சர்வ சாதாரணமெல்லாம் எந்த ஒரு காரியத்தையும் செய்துவிட முடியாதபடிக்கு வேண்டுமென்றே உனக்கு துன்பங்களை கொடுக்க இவர்கள் எப்போதும் தயாராக இருக்கும் போது என் பிள்ளை நீ எதை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எந்த ஒரு விஷயத்தை கண்டும் வேதனைப்படக்கூடாது. என் அன்பு குழந்தையே, துஷ்ட சக்திகள் இப்படிதான் உன்னை நெருங்குகிறது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் உனக்கான பேரதிர்ஷ்டத்தை நடத்தி கொடுக்கும். இது போன்ற மனிதர்கள் உனக்கு நிச்சயமாக அடையாளம் காண்பித்து கொடுக்கும். அவர்கள் நினைத்து விட்டார்கள், நாம் சொன்னதை இவர்கள் நம்பி விட்டார்கள் என்று. ஆனால் என் குழந்தைக்கு தெரியும் அல்லவா எந்த நிலையில் இவர்கள் நாம் மனதை காயப்படுத்தினார்கள், எந்த விஷயத்தை எல்லாம் சொல்லி நம்மை வேதனைப்படுத்தினார்கள் என்று என் பிள்ளைக்கு நிச்சயமாக தெரியும் அல்லவா? உன்னோடு இந்த கருப்பனோடு இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களும் கவலைகளும் உன்னை தொடர்ந்து வர நான் அனுமதிக்க மாட்டேன். உனக்கு கஷ்டங்களையும் துன்பங்களையும் கொடுக்கின்ற இந்த துஷ்ட சக்திகளை உன்னுடைய வாழ்க்கையை விட்டு நான் நேற்றே வெறுத்து விட்டேன் என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் நல்ல சூழ்நிலைகளும் என்றும் என்றென்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். துஷ்ட சக்திகள் இன்று இந்த கருப்பன் என் வாக்கினை கேட்ட என் பிள்ளையின் இல்லத்திலிருந்து வெளியேறி கொண்டு ஓட்டம் எடுக்கும். இனி திரும்பி வந்து விடவே கூடாது. கருப்பன் நிற்கின்ற இல்லம் என்று நிச்சயமாக உணர்த்துவிட்டு என் பிள்ளை உன்னுடைய இல்லத்தில் இந்த துஷ்ட சக்திகள் நடமாட விடாமல் செய்ய வேண்டும். அப்படி என்றால் கருப்பனின் இல்லத்தில் பாடல் ஒலிக்க செய்ய வேண்டும். கருப்பனினுடைய பாடல்கள் ஒலிக்கின்ற இல்லத்தில் ஒருபோதும் தீவினைகள் அண்டாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனின் பாடல்கள் என்று மட்டுமல்ல, என் பிள்ளை தீவினைகளை அகற்றக்கூடிய தெய்வங்களினுடைய பாடல்கள் நிச்சயமாக நீ ஒலிக்க செய்து கொண்டே இரு. நிச்சயமாக உன் மனதிற்குள் மிக பெரிய தெளிவு கிடைத்துவிடும். என் தங்கமே, இப்போது இந்த கருப்பன் உனக்கு என்றென்றும் துணையாக இருப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.